இதில் வந்து அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இருக்குன்னு சொல்லி protein எல்லாம் இருக்கிறபடியால் கூடுதலாக நாங்கள் சாப்பிட்டு வெடிச்சு போடுவோமே.
அதாவது ஹை protein கூட இருக்குது. வெடிக்கிற மாதிரி போகிறான் இனி மேலே.
பொருட்கள்கிட்ட பேருள்ள மோனிகா வந்து சொல்லுவா, சரிதானே?
ம் ம் சொல்லுங்க பாப்போம்.
ம்.
இது கடற்கோழி,
ம்
எந்த கோழி?
இது கடற்கோழி.
கடற்கோழியோ? நல்லா கரு கட்டக்கூடிய ஒரு இதாக இருக்குது என்ன.
ஓ ஏண்டா எப்படி சொல்கிற, நம்மளோட பலமான கோழிகளை போல தான் முட்டை வந்து அப்படி அந்த இதோட இருக்குது, குழியோட இருக்குதுன்னு சொல்கிறேன்.
இப்போ ஓ இதெல்லாம் சின்னனா இருந்தாலும் இங்கே பாருங்க, புளியோட முட்டை இருக்கு. ஆனால் இது
அது சரி. முஸ்தபா முஸ்தபா don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா.
தோழன் முத்தப்பா.
தயிர் கொஞ்சம் ஓரளவு போடுங்க, கூட போட தேவையில்ல.
முதல்ல மசாலாக்கு நாங்கள் போட்டு நாங்கள் போடலையே,
இல்லை மசாலா போடலை. ஓகே, மஞ்சள் தேவையான அளவு போடுங்க.
உப்பு போட மறந்துடுறாங்க. இப்போ இவ்வளோ நான் கையாளுடைய பிணைஞ்சு
இப்போ கையால் பிணைஞ்சி மிக்ஸ் பண்ணுறோம்.
காட்டுறேன். கோழியை பாருங்க, கோழி இந்த சைஸ் வந்து இதுதான். கூடுதலாக இந்த கோழியை வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன சில சொன்னால்
அது என்னன்னு சொல்ல போலேன்னா கடுகு சிரித்தாலும் காரம் பெருசுன்றாங்க.
ஓ அதுக்கு இதுதான் உதாரணமா.
உதாரணம்
வணக்கம், நான் தான் உங்கள் மோனிகா.
நான் சுமன்.
நான் பவி.
அதாச்சும் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் மறுபடியும் பவியோடு சேர்ந்து ஒரு குக்கிங் வீடியோ உண்டு. அதாச்சும் வந்து இப்போ நாங்கள் இவ்வளவு காலமுமே ஒரு இந்த வீடியோ வந்து போட்டதும் இல்லை. எவருமே எங்களோட சேனல்லையோ சரி எங்களோட ஆட்களுக்கெல்லாம் யாருமே இந்த வீடியோ இப்படி போட்டதே இல்லை. இன்றைக்கு வந்து உண்மைக்குமே வந்து ஒரு வித்தியாசமானது, அதை விட எல்லாருக்குமே வந்து ஒரு பயன் உள்ளது. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. வீடியோ வந்து ஸ்டிக் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் என்று நம்புகிறோம். ஓகே, இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், கோழி இறைச்சி சாப்பிடுவாங்க எல்லாருமே. என்ன கோழி என்று சொன்னால் இப்போ ஒரு வருத்தம் என்று வந்தால் பிராத் கோழியை வாங்கி சூப் வைக்கணும் அப்படி இப்படின்னு நினைப்பாங்க.
ஓ சூப்பர்.
ஆனால் அதை விட முக்கியமானது வந்து இப்போ கோழியிலேயும் வந்து பல விதம் இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். மறுபடியும் தெரிஞ்சாலும் நாங்கள் இதை வந்து மறுபடியும் சொல்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
சொல்லத்தான் வேணும்.
ஓகே, முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காடைக்கோழி. அந்த காடைக்கோழியில் வந்து நிறைய சத்து இருக்குது. அந்த கோழியை வந்து இப்போ நாங்கள் வந்து வளமையாக ஊர் கோழிகளை வந்து சாப்பிட்றோம், ஃப்ராய்லர் சாப்பிட்றோம், பேரன் சாப்பிட்றோம், கல்பட் சாப்பிட்றோம். அது மாதிரி இப்படி இந்த கோழியை வந்து நெடுவலும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இதில் வந்து அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இருக்குன்னு சொல்லி protein எல்லாம் இருக்கிறபடியால் கூடுதலாக நாங்கள் சாப்பிட வெடிச்சு போடுவோமே,
ஆமாம், அதாவது ஹை protein கூட இருக்குது. வெடிக்கிற மாதிரி போகிறான் இனி மேலே.
மேலே போயிடுவோமே, போயினா ஃபோன் பண்ணுறானே.
ஓ போகிறான். ஃபோன் பண்ணி கீழே வரானே பிறகு. அது சரி,
ஓகே, அப்போ அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது என்ன கோழின்னு சொல்லி சில பேருக்கு உண்மைக்குமே தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா தெரியாமல் இருக்கலாம்.
தெரியாமல் இருக்கலாம்.
இப்போ அந்த கோழியை தான் வந்து காட்ட போகிறோம். அந்த கோழி எப்படி வளருது, கோழி வந்து எப்படி முட்டை இருக்கிறது, கோழியில் இருக்க முட்டையிலேருந்து ஒவ்வொன்றையும் காட்ட போகிறோம்.
ஓ
எப்படி செய்கிறன்ற ஒவ்வொன்றையும். மோனிகா என்ன சொல்கிற நீ?
எனக்கு இந்த கோழி இந்த பேரே தெரியல.
காடைக்கோழி.
சரிதானே? ஓகே. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சின்ன சின்ன கோழிகள் இருக்கிறபடியால் இப்போ 7 கோழியை எடுத்து வச்சிருக்கிறோம். அப்போ இதில் வந்து இப்போ மோனிகா இப்போ இந்த கோழியை வந்து பார்த்தோன்னே சின்ன சின்ன கோழியாக இருக்கணுன்னே தாங்க வீடியோவில் வர போடணுன்னு இன்றைக்கு அடம் பிடிச்சி கொண்டே நின்றா.
ஆமாப்பா.
அப்போ இதில் இருக்கிற பொருட்கள்கிட்ட பேரோட மோனிகா வந்து இன்றைக்கு சொல்லுவாள். சரிதானே?
ஆமாம்.
ம்.
ம், சொல்லுங்க பாப்போம்.
இது கடற்கோழி, இது கடற்கோழி, அடக்கோழி, காடக்கோழி.
எந்த கோழி? கடக்கோழியோ? இது அடக்கோழி. அடக்கோழி இல்லைடி, காடக்கோழி.
இது என்னது?
காடக்கோழி.
இது மசாலா தூள்,
ஐயோ இல்லைம்மா. ஓகே, இது
மஞ்சள்.
மஞ்சள்,
மஞ்சள்.
ம்.
இது வந்து கறி பவுடர்.
அது தூள்,
ஓ, அது தூள் கறி மிளகாய். இது வந்து மிளகு.
அது உப்பு.
ஓ,
மற்றது தேசிக்க இஞ்சி.
இது என்னது?
இஞ்சி.
இவ்வளவு தான் இப்போ ஏதாச்சும் வந்து ஒரு பொரியல் செய்ய போகிறோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழியில் வந்து இந்த காடைக்கோழி ஒரு சின்ன ஒரு கோழி என்ன இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோழியை நான் உங்களுக்கு தூக்கி காட்டுறேன். கோழியை பாருங்க, கோழின்ற சைஸ் வந்து இதுதான். கூடுதலாக இந்த கோழியை வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன சில இதுதான்.
அது என்னன்னு சொல்லக்கூடாதுன்னா கடுகு சிரித்தாலும் காரம் பெருசுன்றுவாங்க.
ஓ, அதுக்கு இதுதான் உதாரணமா.
உதாரணம்.
சரிதானே? கடுகு சிரித்தாலும் காரம் பெருசு உண்மைக்குமே.
ஓ,
ஓகே,
ஆனா இது என்ன இந்த மஞ்சள் கலர்?
அந்த மஞ்சள் கலரில் இருக்கிறதா முட்டை.
முட்டை, அதான் காடை முட்டை என்று.
ம். ஓகே. இப்போ இதில் வந்து இந்த கோழியில் இப்போ நாங்கள் வந்து சாப்பிடக்கு முன்னம் இந்த கோழி வந்து எப்படி முட்டையில் இந்த அதனுடைய உடம்பு வகையை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். பாருங்கோ.
அதுக்குள்ள முட்டை இருக்குதா?
ஓ, சின்ன ஒரு கழுத்து என்ன, சின்ன ஒரு கழுத்து.
ஓமம்.
இதெல்லாம் பொரிச்சு போட்டு கரெக்ட் முறுக்குன்னு சாப்பிடலாம், மிக்சர் மாதிரி இருக்கும்.
அப்படி மிக்சர் மயக்கு கடுமையாக முறியும்.
ம். ஓகே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையை பாருங்கோ, நல்லா கரு கட்டக்கூடிய ஒரு இதாக இருக்குது என்ன.
ஓ, ஏண்டா எப்படி சொல்கிற, நம்மளோட பலமான கோழிகளை போல தான் முட்டை வந்து அப்படி அந்த இதோட இருக்குது, குழியோட இருக்குதுன்னு சொல்கிறேன்.
இப்போ ஓ, இதெல்லாம் சின்னனா இருந்தாலும் இங்கே பாருங்க குழியோட முட்டை இருக்குது. ஆனால் இதில் எல்லாத்தையும் நான் கழுவி நீட்டாக எடுத்து வச்சுக்கிறோம்.
அது சரி.
அதில் இருக்கிற முட்டையெல்லாம் இது.
ஓ,
இதுலேயும் இது கொஞ்சம் பெருசாக இருந்தபடியே இந்த முட்டையெல்லாம் நான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி. மற்றது வந்து உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரல் இருக்குது.
ஈரல்.
இப்போ இதுக்கு வந்து கிட்னி பிரச்சனையோட தான் இதுக்கு நான் கிட்னி எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டேன்.
இதுக்கு என்னென்னு சொல்ல கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு அதனால் கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து வச்சிக்கோம்.
ஓ, ஃபுல்லாக எடுத்துட்டோம். இப்போ இது வந்து
ஓ, அதுலேயும் அந்த கிட்னியெல்லாம் பிச்சு வெட்டி இந்த வச்சிக்கோம் இதில் செக் பண்ணுறதுக்கு.
கொஞ்சம் பாருங்க. இதில் வந்து பால் வந்து நீட்டான ஆள். இப்போ நான் மைக்கு தான் வச்சுக்கிறோம். என்ன என்ன பால் வந்து நீட்டான ஆளுன்றபடியால் ஆளுக்கு எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஓ ஓ,
ஆள் அப்படி ஒரு 100 வயசு மட்டும் பால்.
பாடுவார். ஓ, கண்டாயம்.
ஆனால் இப்போ கொஞ்சம் சிக்கலை
ஆனால் கொஞ்சம் ஈரல் கொஞ்சம் பார்ப்போம். அந்த ஈரல் என்ன சவுத்து வாங்கிக்குதுன்னு சொல்லி தெரியல. இதை கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்.
அவட அதுக்காக தான் இப்போ நாங்கள் இப்போ
எனக்கு இந்த
ஓ
உங்களுக்கும் காட்டுறோம்.
ஈரல் பிடிக்கும்.
ஓ,
ம் சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, இதில் வந்து எல்லாமே வந்து நீட்டாக இருக்குது உண்மைக்குமே. இதில் வந்து பாருங்க, சின்ன கோழியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இப்படி முட்டை வந்து அப்படி வந்திருக்கண்டா. அதே மாதிரி தான் மனிதனுடைய உடம்புல போனாலும் அது தன்னுடைய சத்தை அதிகமாக மனுஷனுக்கு கொடுக்கும். அப்படிதானே?
அதுமா.
ம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோழியெல்லாம் நாங்கள் அப்பா கொடுத்துருக்கோம். எங்கள் அப்பா இப்போ கொண்டு கொடுத்து விடுவோம், தீர்த்து விடுவோம் ஆளு கொண்டு.
ஓ, கட்டாயம் கொண்ட கொடுமாப்பா, செஞ்சுட்டு கொண்டு போய். ஓ ஓ,
காடைக்கோழியில சூப்பு
சரி, இப்போ நீங்கள் வந்து காடைக்கோழி பார்த்துருப்பீங்க.
அது சரி.
காடைக்கோழி பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி வீரன் மாதிரி தான் நிற்கிறார். இந்த பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி. சரி, இப்போ இதை வந்து நாங்கள் பொரிக்க போகிறோம்.
ம்
அப்போ அதனடியால் இந்த காடைக்கோழியை வந்து இப்போ கட் பீஸ் பீஸாக நாங்கள் வெட்ட போகிறோம். அப்போ வெட்டுறதுக்கு வந்து கவி வந்து கத்தியோட தயாராக நிற்கிறார். சரிதானே?
அது சரி.
ஓகே, நாங்கள் வெட்டக்கு முன்னும் ஒரு என்ன செய்வோம்?
வர்றதுக்கு முன்னா இதை பற்றி கதைப்பா.
சரி, இதை பற்றி கதைப்போம். ஓகே, பாருங்கோ, இப்போ இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் காடைக்கோழி முட்டையிலையும் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது.
ஆமாம்
அவிச்சு கொடுத்தோம்னு சொன்னால் எல்லாத்தையும் விட இதில் வந்து சரியான சத்து இருக்குது. என்ன?
ஆமாம். என்னென்னு சொல்லக்கூட வந்து காடைக்கோழி முட்டை சொல்லுவாங்க. அண்ணன் அந்த பழையாக்கா சொல்லுவாங்க, நல்ல சத்தா முடிச்சு. மற்றது காடைக்கோழி வந்து இழைக்காது, ஓடினா வந்து இழைக்காது, வேகமாக ஓடுவோம்னு சொல்லுவாங்க. நமக்கு அது காடைக்கோழி பெரிய விளக்கம் தெரியாது.
உண்மைதான், உண்மை.
நம்ம இப்போ புதாக்கள் தானே, பழைய ஆக்கள் தான் தெரியும்.
கண்டிப்பாக நாங்கள் வந்து இப்போ காடைக்கோழி எண்டை சாப்பிட்டுட்டு நாளைக்கு ஓடி போட்டு சொல்கிறோம் உங்களுக்கு
எனக்கும் தெரிஞ்சாங்க கட்டாயம் கொமெண்ட் பண்ணுங்க.
நாளை கோடி போய் சொல்கிறோம்.
எப்படி இருக்குன்னு சொல்லி.
சரி, ஓகே. இப்போ நம்ம சமையலுக்குள்ளே போவோம்.
ஓகே, அப்போ நாங்கள் இப்போ வெட்ட ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல காடைக்கோழி நாங்கள் வெட்டணும்னு சொன்னால் பாருங்க எப்படி வெட்ட வேணும்ன்ட்டு
இதுதான் வெட்டு. ஓ, காடைக்கோழியமாக ஒரு சின்ன வெட்டு தேவையில்ல, ரெண்டு வெட்டு தான், எவ்வளோ தான்,
கொஞ்சம் தள்ளி நிற்கிறீங்க.
உங்களுக்கு எஞ்சால வாங்க, கத்து தட்டுப்படுது, இஞ்சால வாங்க.
எவ்வளோ போதும்.
பாருங்க. இப்போ காடைக்கோழி இந்த இப்படி பீஸாக வெட்டினோம்டா ஓகே.
ம் நீங்கள் முழுசாயும் போடலாம். இப்போ எங்களுக்கு வயது போகிறது பற்றி தானே, அதனால் சாப்பிட வேண்டாம், நாங்கள் இப்படி வெட்டி போடுறோம்.
அதான்
அதான் பிரச்சனை. அவ்வளோதான் வெட்டு, அவ்வளோ பெரிய வேலை இல்லை. வெட்டுறோம், இதையும் இப்படி வெட்டி போடுறோம்.
கழுத்தெல்லாம் பொரிச்சா மிக்சர் மாதிரி இருக்கும்.
ஆமாம்
மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அதுன்ற ஒரு சின்ன ஒரு இறப்பையா. இதுதான் காடைக்கோழியின் இறப்பை தான். வளமையாக கோழியில் ப்ராய்லர் கோழியோ ஒரு கோழியிலோ எல்லாத்துலேயும் இதை எடுத்துக்கொள்வாங்க. இதில் வந்து உள்ளுக்குள்ள சவ்வு ஒன்று இருக்கும். அந்த சவ்வை நான் உரித்து நீட் பண்ணணும் என்ன, அது எல்லாத்தையும் வந்து இந்த இதில் நீட் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கிறோம்.
ஆமாம். அதை இந்த மயக்கினால் கொஞ்சம் கிளியர் பண்ணி எடுத்தால் சரி.
ஓ ஓகே, இவரை இப்போ கடைசியாக நாங்கள் பார்த்துக்கொள்வோம். பாருங்கள் காடைக்கோழி வந்து எப்படி வந்துட்டுருக்குன்னு சொல்லி. இதில் வந்து 7 கோழி இருக்குது. இந்த 7 கோழியுமே வந்து இப்போ 1 கிலோ அளவில் நிற்கிது இந்த 7 கோழியும்.
ஓ
இது மூளையா?
இது மூளை இல்லை மோனிகா, இது இறப்பை, மூளை இல்லை. பட் எப்படி இருக்கு
ஆமாம், Germany கத்தினா சொல்லணும்.
ஒன்றும் இல்லையா?
ஜெர்மன் மாமாவோட கத்தி சட்டப்படி கத்தி தான்.
என்னண்டு?
ஜெர்மன் கத்தி, ஜெர்மன் கத்தியா,
அதான்
டென்மார்க், Germany யில் டென்மார்க்.
டென்மார்க் கத்தி. அது சரி, கத்தி கத்தி தான்.
ஓகே தானே?
என்னென்னு சொன்னான்னா இந்த வீடியோவில் சொல்லலாமா சொல்லலாம் தெரியாது.
ம் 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 ம்
என்னோட ஒரு ஆள் கேட்டுச்சு, எனக்கு சமைக்க தெரியாது, நீ சமைச்சு தர வேண்டு. அப்போ நான் சொன்னேன் எனக்கு சமைக்க தெரியாது என்ன.
ம்
அப்போ என்னத்துக்கு நீ செஃப்னு சொல்லித்திட்டான்னு சொல்லி கேட்குது.
<laughs>
ரெண்டா இப்போ நம்ம இப்போ சாகும் வரைக்கும் நம்ம சமைக்க வேண்டிய மெனு சொல்லி தெரியலப்பா.
முக்கியமாக என்ன ஒரு விஷயம், நான் இதில் காடைக்கோழி இந்த முட்டை இதில் வந்து பார்த்துருப்பீங்க, முட்டையும் அங்கே கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கிறோம்.
அது சரி,
ஏன்னு சொன்னால் சருமிக்கு வந்து முட்டு
விளங்கேல.
பார்த்தீங்களே, எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிற மக்கள். காடைக்கோழி முட்டையை வந்து அவிச்சு சாப்பிட்டால் சின்னாக்களுக்கு எல்லாம் நல்ல என்றதுக்காக நாங்கள் அதில் ஒரு 6 முட்டை வாங்கி வச்சுருக்கிறோம்.
அந்த ஆறை மக்கா இப்போ வச்சு சாப்பிட்டு தானே அங்கே அந்த கிச்சனுக்குள்ளே இருந்து.
சும்மா
என்னது
ஓ என்ன பழக்கம் பார்த்தா.
விளங்கல என்ன தெரியா?
சொன்னாலும் சொல்லி செய்திருப்பேன்.
ஓ
சார், நான் அப்படியெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
இங்கே இப்போ நீங்கள் வெற்றி இல்லை நான் வெட்டு அவனை பீச்சு எடுத்துடலாம்.
உங்களோட கையே கத்தி தானே.
நீங்க ஆளை பார்த்து சாப்பாடுல இடம் போடுறது இல்லைன்னா
சரி.
நாங்கள் சொல்லிவிட்டோம் சார், இங்கே ஒரு முழு கோழி வேணுன்ற போகிறோம். அதான் பெரிய பெம்பல். 7 கோழி முழு கோழி என்று 7 கோழியை வேணும்னு வெறுக்க போதும் அவங்களுக்கு இறைச்சி சாப்பிட்றது.
ஓ இல்லை வாங்க 7 கோழி என்னத்துக்கு அது இப்போ விளக்கம் என்ன தெரியுமாண்ணா, 7 கோழியை கொண்டு வந்து 4 பேர் சமைச்சு சாப்பிடலாம் சொல்லி யோசிக்கல,
நான் நினைச்சேன் முழு கோழி வேற போகுது.
அதான்
7 கோழியை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி யோசிச்சு எப்படி
இல்ல 7 கோழியை கொண்டு முழு சேர்த்து சட்டிக்கா போட்டு போய் பெரிய கோழியா வேற போகுது என்ன நான் நினைச்சேன்.
சரி. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே நீட்டாக கழுவி எடுத்து கொண்டு வந்துட்டோம். இப்போ இனி வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் சொல்லணும்.
என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வந்து இப்போ இந்த மசாலா மட்டும் மிக்ஸ் பண்ணி அடுப்பில் பொரிச்சு இறக்குறோம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
ஆ
அதுக்கு முதல்ல தேசிக்காய் வந்து எடுக்கிறோம்.
ம்
தேசிக்காய் வந்து எடுத்து தேசி புளி அதுக்குள்ளே விடணும். இப்போ கேட்பான், ஏன் தம்பி தேசிக்காய் இப்படி வெட்டி ரெண்டு? அது செஃப் மாதிரி கேட்க மாட்டாங்க, சும்மா பார்க்குறவங்க கேட்பாங்க.
இப்போ இதுக்குள்ள தண்ணி கூட கிடக்குறமே கிடக்கு, கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கட்டும் வெளியில் உண்டு
அது பிரச்சனை இல்லை. தண்ணியை கொஞ்சம் படிச்சு விடுங்க. இது நம்ம சிங்கு இப்போ தான்.
இதுக்கே இருக்கட்டும். என்னடா போடுறது அது மசாலா எல்லாம் இந்த தண்ணியோட அணியாக வேஸ்ட்டாக போயிடும்.
ஓ இப்படி கிச்சன் கல்பர் கிடைக்க கொடுத்து வச்சுக்கணும்.
ஆமாம்,
அதான் நீங்க எடுத்துக்கொண்டு சாப்பாடு
என்னோட அசிஸ்டத்தை மாற்றணும்.
இங்கே எப்படி இருக்குங்க கிடையாது.
ஓகே, ம் போதும்.
Right, okay.
இப்போ தேசி புளி வேணாலும் நம்ம புளிஞ்சு தாராளமாக புளி எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேசி
உள்ளி பூண்டு
உள்ளி பூண்டு பூண்டு போடணும், பூண்டு போடணும், உள்ளி போடணும்.
பின்னால ஒரு புள்ள ரெண்டு நெளியுது.
இப்போ இஞ்சி
மணிக்கு 5 புரியும்.
கண்ணுல பழக்கம் பேசி பிடிக்கும்.
அப்படின்னு சொல்லக்கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து தான் போடுறேன். ஆனால் நாங்கள் இப்போ பேஸ்ட்டு போட இப்போ பேஸ்ட் ஆக்கிற கட்டத்தால் சொக் பண்ணி போடுறோம்.
ம்
அது ஒரு இஷ்யூ இல்லை. சொக் பண்ணி போடுற அமௌண்ட்டு தான், இல்லை அமௌண்ட்டு தான்.
அதில் உருளை கொண்டு தான் விற்கலாம். சின்ன உருளை திரட்டு.
ஓ அதான் தானே இல்லை.
ஆ இல்லை, உங்களுக்கு பேஸ்ட் ஆகிட்டானே மிக்சியில் அடிச்சு.
அப்போ நான் ஒதுக்க போறேன். அப்போ
மிக்சியில் அடிச்சா தானே? மிக்சியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அடிங்களாக்கா?
எண்ணெய் விட்டு அடிக்கட்டுமா?
ஓ, மிக்சியை தாங்க, நான் தரோம்.
இது சோப்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து பொரிக்கிறதுக்கு இப்போ வளமையாக நோமலாக பொரிக்கையில் நல்ல மசாலா ஒன்று செய்திருக்கிறோம்.
ஆமாம்,
அதாவது வந்து மசாலாவுக்கு வந்து என்ன போட்டிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி, இஞ்சி, தக்காளி பழம், தயிர் இவ்வளோ சேர்த்து விட்டுருக்குறோம்.
தயிர்
அது வந்து வேறு லெவலுக்கு இருக்குமென்னு நினைக்கிறேன். இவ்வளோ சேர்ந்தால் மனம் வந்து கொண்டே இருக்குதா தாங்கிலா கிடக்கு ஒரு பக்கம் முழுக்குது என்ன.
மனம் மனம் அப்படி வருது உங்களுக்கு. ஆ, அது சரி. சாப்பிடும் போலக்கு அதான் தேவை, அதான் தேவை.
ஓ சரி, சாப்பிடுவோம் என்னண்டு கண்டிப்பாக. ஓகே, அப்போ இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோமே வந்து நல்ல ஒரு வாசனைக்குரியது. மற்றது வந்து இப்போ தயிர் வந்து எல்லாமே நார்மலாக சாப்பிட்றது. இப்போ இதை வந்து சும்மா ஜாம் மாதிரி இருக்குது, அப்படி அள்ளி சாப்பிட வேண்டியதான். ஆனால் அப்படி இருந்தாலும் இதை நாங்கள் ஃபுல்லாக இந்த மசாலா இதுக்கு போட்டுக்கொள்வோம்.
நான் கரண்டி எழுத்து போடுறேன். நான் கரண்டி எழுத்து
போட்டு சரி, அவர் போடுவார், நான் போடுவார். ஃபுல்லாக போட்டுட்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
மறுபடியும் கீழே இது கிளேம் இருக்குது. வடிவா பிணைஞ்சு ஊற விடணும். என்ன
ஒரு 15 நிமிஷம் வைக்கணும். வச்சா நல்லா.
15 நிமிஷம் ஊற விட்டால் பிரச்சனை இல்லை, 11 மணி ஆயிரும்.
அதனால் நாங்கள் ஊற விட மாட்டோம். தயிர் கொஞ்சம் ஒரு அளவு போடுங்க, கூட போட தேவையில்ல.
முதல்ல மசாலாக்கு நாங்கள் போட்டு நாங்கள் போடலையே,
இல்லை மசாலா போடலை. ஓகே, மஞ்சள் தேவையான அளவு போடுங்க.
உப்பு போட மறந்துட்டாங்க.
அது சரி. உப்பு இல்லாத பண்ண உப்பே இல்லை. அது கறி பவுடர், அது தேவையான அளவு.
கறி பவுடர் என்ன அது?
இது வந்து ஒரு மசாலா பவுடர் தான்.
ஓடுறாங்க.
இது வந்து மிளகுத்தூள்,
அள்ளி தூள கட்டா
இது வந்து தூள்.
தூள் பாருங்க, அப்படி மசாலாக்கு வந்து எவ்வளோ வந்து போட்டிருக்கிறோம்னு சொல்லி கறித்தூள், மஞ்சள் தூள், மசாலா தூள், மிளகுத்தூள், தயிர், உப்பு.
தயிர்
அடுத்த கட்டமாக தேவையான அளவு உப்பு.
உப்பு இப்போ இவ்வளோ நான் கையால் வடிவ பிணைஞ்சு
இப்போ கையால் பிணைஞ்சி மிக்ஸ் பண்ணுறோம்.
முட்டையெல்லாம் அதுக்குள்ள போட்டிருக்கிறோம். பொறி அதாச்சும் வந்து சின்ன சின்ன முட்டைகள் பொறிக்க வெடிச்சிடும். வெடிச்சோன்னே அது ஒரு மசாலா ஆயிரும். என்ன
அதோட டேஸ்ட், அதை முட்டை இதோட பிசரனே வந்து வெடிச்சிரும்.
கண்டிப்பாக.
அது மொத்தம் டேஸ்ட்டாக தனிக்கும்.
ஆமாம், அதே சவரி மேக்கடாக்கா.
வாசமா இருக்கு.
ஓ என்ன நல்ல வாசமாக இருக்கு. அம்மான கட்ட பொருள் பிள்ளைய கொடுத்து சொல்ல
கிச்சன் பக்கமே போய் இருக்க வழியா.
அது சரி. ஆருக்கு பாய் பிரிக்கவோ பார்ப்போம். ஆனால் மன்னார்லாம் கல்யாணம் கட்டுற ஆசை ஒன்று இருக்குது.
குடிக்க
மன்னார்லையோ?
ஓ ஓ
தெரியும்.
அப்போ மன்னார்ல எங்கேயும் பார்த்துட்டு எனக்கு என்ன
சரி, பார்க்கல பார்க்கல. எனக்கு மன்னார்ன்றது கொஞ்சம் விருப்பம் ஒன்று இருக்குது.
நான் அதை போட்டுவிடும்
கட்டாயம் நாளை போவோம். தூரமா நான் இங்கேருந்து?
பக்கத்து இல்லை, சைக்கிளில் போய் வரல தூரம்.
அது சரி, எடுத்த ஆளுக்கு ஒரு புஷ் சைக்கிள்.
குதிரை நடக்கிற மாதிரி இப்போ போய் வரலாம், கொஞ்சம் நேரம் இரண்டு விட்டு.
இரண்டு தானே, அது கண் தட்டலை.
சரி, மசாலா எல்லாம் போட்டு, ஓ இப்போ மசாலா எல்லாம் போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக வச்சுருக்கிறோம்.
ஓ
இது ஒரு 5 நிமிஷமாவது ஊற
ஓ
இதை பார்க்கவே சாப்பிட இதை பார்க்கவே சாப்பிட
வச்சா தான் கொஞ்சம் என்னது
அப்புறம் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
எடுத்து சாப்பிடுங்க.
நம்ம பொரிச்சிட்டு சாப்பிடுவோம்.
வடிவாக பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்ட்டு. பார்க்கும் பொழுது வாய் ஊறுத, உண்மைக்குமே
கறி செய்த மாதிரி.
ஆனா
இதை பார்க்கவே வாய் ஊறுது, அவ்வளோத்துக்கு இருக்குது, அப்படி இருக்குது. உங்களுக்கு இதெல்லாம் பழைய இருக்கும் என்ன?
ஆனா இதுக்கு வாசம் தெரியா?
ஆ,
இதெல்லாம்
வாசம்
உங்களுக்கு ஃபோனில் பார்க்குறவங்களுக்கு வாசம் தெரியாதா மோனிகா?
இந்த வாசத்தை போகட்டும் மோனிகாக்கா.
ஆ ஆ போகுது.
ஓகே, போயிட்டு போயிட்டு அவங்களுக்கு வாசனை சொல்லுவாங்க.
ரைட், வாசமாக இருக்கோ மோனிகாக்கா? சொல்லுங்க வாசமாக இருக்கும்ன்றது இல்லையாண்டு.
ஆமாம், ஓகே, இன்னொரு 5 நிமிஷம் லேட்டாக சந்திப்போம்.
கண்டிப்பாக வாசமாக இருக்குது.
ஓகே, பாய்.
ஓகே ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சொல்லி 5 நிமிஷம் இல்லை, இது ஒரு 8 நிமிஷத்தை கிட்ட விட்டுட்டோம். என்ன 8 நிமிஷத்தை கிட்ட விட்டுருக்கிறோம்.
ஓமோ,
அதனடியால் வாசம் பெருவி கொண்டே வருது.
அது என்னென்னு சொல்லக்குள்ள வந்தேன்னா இந்த எவ்வளோ மசாலாலாம் ஊடி பிடிச்சிக்கண்டு இப்படி இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்னும் இதை நான் கொஞ்சம் நேரம் கூட விடுவோம்னு சொன்னால் இன்னும் நல்ல பதமான முறைக்கு வரும்.
ஓ, அதாவது இந்த உப்பு புளி இந்த மசாலாலாம் வந்து சிக்கன் அந்த இறைச்சியில் வந்து கொஞ்சம் சேரணும்.
இறைச்சியோட சரி சரி சரி, கண்டிப்பாக.
ஓ,
ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ பொரிச்சிட்டு எப்படி இருக்கிறதுன்றதை முதல்ல வந்து உங்களுக்கு தான் தரப்போகிறோம்.
உங்களுக்கு தான் தரப்பு, உங்களுக்கு
சரிதானே?
நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஆ சரி, அப்போ முதல்ல மோனிகா கொடுத்துக்கொள்வோம்.
ஓகே, மோனிக்காக ஃபஸ்ட்டாக கொடுப்போம்.
சரி, அப்போ ஓகே, நாங்கள் வந்து இப்போ பொரிக்கிறது வந்து பார்க்க போகிறோம். முன்னாடி வந்து அடுப்பு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆளுங்க கொஞ்சம் ஒன்றே போகாமல் தான் நிற்கிது.
ஓகே,
என்னன்னு தெரியல, மன்னாரில் மெசேஜ் இருக்கு போல.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, இதை கட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது போதிய அளவு எண்ணெய் ஊற்றுறோம்.
போதிய அளவு ஊற்றுக்கோ.
போதிய அளவு நம்ம எடுத்து வச்ச நம்ம எதுவும் போதாதுதானே என்ன செய்கிறது, பார்த்து சமாளிக்கலாம்.
அது சரி.
ஓகே, அது கொஞ்சம் ஹீட்டாகும் பிறகு நம்மளோட நல்ல ஒரு பாட்டு ஒன்று படிப்போம். என்ன
என்ன பாட்டு படிப்போம்?
இப்போ மோனிகா ஒரு பாட்டு படிக்கட்டும்.
மன்னாரை பற்றி படிங்க.
சரி, மன்னாரை படித்தவல மோனிகா
இல்லை, மன்னார் மாவட்டத்தை பற்றி படிங்கப்பா.
நம்ம பாட்டு தான், மோனிகா ஒரு பாட்டு படிக்கட்டும்.
மோனிகா பாட்டு படிப்போம்.
ஓ, படிக்க விட்டா நாங்கள் இப்போ பொறிக்க விடுவோம் உங்களுக்கு.
ரைட்.
படிக்கிறது.
ம், படிங்க படிங்க படிங்க.
ஓமாப்பா,
கமான், 1 2 3.
என்ன நீங்கள் சொன்னால் படிக்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் எடுத்து விடுங்க, நான் முடிச்சு வைக்கிறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் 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 எடுங்க, நான் உங்களுக்கு கிடைக்க முடிப்பேன்.
அப்போ நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பாட்டு ஒன்று படிப்போம்.
ஆ,
Mustafa Mustafa don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா.
Moni Mustafa, தன் தோழன் முஸ்தபா.
டே பை டே டே பை டே வாழ்க்கை பயணம் டே பை டே, மூழ்காத சிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஜூலை பிறக்கும் ஜூலை பிறக்கும் சீனியருக்கும் ஜூனியருக்கும்.
எல்லாருக்கும் பிறக்கும்
ஓகே, வாழ்க்கை எங்கும் ரேகிங்
கல்லூரி
நீங்க பாட்டு பாடியா
நடக்கும். சூடன் பணமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ரேகிங் கூட பாதை வயக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு
பொரிச்செடுப்போம் எண்ணெயில் தான்.
என்னென்னு சொல்லக்கலை வந்து நட்புன்றது வந்து எப்படின்னு சொன்னால் வந்து எப்படி சொல்கிறது, அது உங்களுக்கு மசாலா போடலாம் சரி, கூடினாலும் சிக்கல் குறைஞ்சாலும் சிக்கல்.
கண்டிப்பாக. ம் ம்
நட்புன்றது உண்மையான நட்பு உண்மையாக இருக்கும். நட்புன்றதை கணக்கூட வச்சுக்கணும். அனுபவத்தில் சொல்கிறேன்.
கோழி என்ன படுக்குது தலை
அது நீ உயிர் உயிரி
படுக்குது
படுக்குது என்ன?
பாவம்.
இப்போ இந்த அடுப்பு கொஞ்சம் ஹீட் கூட அடியாக குறைச்சி விட்டுக்கிறாரு.
கொஞ்சம் கேட்டு கடுங்கி நல்ல அடுப்பு இது.
ம்
இல்லாட்டி கருகி போயிடும்.
ஆனால் இது என்னென்னா எந்த நாடு என்ன இந்த அடுப்பு?
எது இந்த அடுப்பு வந்து இந்த அடுப்புக்கு நாடே சொல்ல தெரியல.
எந்த நாடு?
அது நானும் சொல்ல தெரியல நாங்கள்.
இது நான் வீடியோ போட்டிருக்கோம், அந்த சீட்டு போட்டு எடுத்தது பழைய இப்போ என்ன ஒரு வருஷம் இருக்கு. நான் அடுப்பு எப்படி இருக்கு?
வேற லெவல்.
ம்
முட்டையாண்டு போடுங்க அவை.
குயிக்காக சமைக்கலாமா?
நல்ல நல்ல ஹீட்.
முட்டை போடுறதுக்கு ஒரு காடை கோழி இல்லை.
ஆனால் என்ன சொல்ற பொரிய அம்மா கண்ணுக்கு
சரி சரி இல்லை
ஆ இங்கெல்லாம் மணிக்க பயங்கர ஃபயரிங்கெல்லாம் நடக்குது, இறங்கி போ.
எட்டது இல்லைப்பா. என்ன சொல்லுங்க, ஹீட் கூட தானே வெளியில பொரிஞ்சிடும், உள்ள வாங்கி பொரிக்காம இருக்கும்.
இந்த மணக்கு பார்த்து அந்த வாசம் வருது பார்த்தீங்க.
ஓ வாசம் ஒன்று வருது பாருங்க. வருது இல்லை, வருது இல்லை, வாசம் வருதா?
இல்ல, அது
ஓகே
அவங்க பார்த்து ஆசைப்படு வாய் ஊற போறாங்க.
எங்களுக்கு தான்.
நீங்க அடுத்தங்க வாசம் வருது.
கண்டிப்பா.
வாங்க வாடும். இப்போ வந்து என்ன செய்ய முடியும், கொஞ்சம் நேரம் ஹீட் ஆகி முடியும், மற்ற பக்கம் மாற்றி போடுறோம். ஏன்டா மசாலா ரெண்டு பக்கம் அவியணும், அதான் பிரச்சனை. உள்ளுக்குள்ளே சேரணும்.
ம் ம்
அந்த கேஎஃப்சி சிக்கன் வாசம் வருற மாதிரி கிடக்கு.
கேஎஃப்சி அதை அப்பா வடிவா சொல்லுவா தெரியுமா, அதை கிளம்பிட்டு மாட்டாப்பா பூச்சிடி சிக்கன்.
என்ன இல்லை, அதில் நிற்க ஒரு வாசம், இங்கே கொஞ்சம் வெட்டத்தை வந்தோன்னு ஒரு வாசம் ஒன்று வருது.
அது சரி,
வெளியில போய் நின்றையில இன்னும் ஒரு வாசம் வந்துடும்.
ஓ
அப்படியே ரோட்டுக்கு போனீங்கன்னா என்னோட வாசம் வரும். அப்படியே நீங்கள் வெளியில் போனால் சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. இப்போ அதான் அக்காட ஐடியா.
நாங்கள் வேற ஒன்றும் இருக்காது.
அக்காட ஐடியா அப்போ தான்.
ஒரு எலும்பு தான் கிடக்கும்.
ஆனால் எங்களுக்கு ஒரு 5 துண்டு வேணுமா?
5 துண்டு, ஒரு துண்டு 200 ரூபான்னு சொல்லிருக்காங்க.
இதெல்லாம் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அங்கே கடையோண்டு போடுறான்.
கட்டாயம்.
யாழ்ப்பாணத்தில் ஒரு கடையோட ஓப்பன்ன்றது.
வணக்கம் தம்பி. என்னது கடையா? ஏனப்பா ஏன் மற்றவண்ட வளர்ச்சியாலேயே இன்னொரு பிரச்சனை.
எப்படி புரிஞ்சு வருது என்ன?
ஓகே, அது இன்னும் கொஞ்சம் 10 நிமிஷம் வந்து பறிச்சு மாற்றி வந்து பறிச்சு பறிச்சு எடுக்கும். மூடி நான் பறிச்சு எடுக்கணுமே.
சரி, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். பார்க்கும் பொழுது நினைச்ச மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் பொரிச்ச அப்புறம் எல்லாம் கொஞ்சம் வந்திருக்கு பாருங்க. ஆனால் நீட்டாக சட்டப்படி இருக்குது. என்ன நாங்கள் பொரிக்க சாப்பிட்டு பார்த்து நாங்கள் வேறு லெவலுக்கு இருக்குது.
ஆமாம், இந்த உழப்பு ஜாமான் கொஞ்சம் நல்லா இருக்குது.
மற்றது வந்து பார்க்க அந்த கறி மாதிரி இருக்குன்னு, ஆனால் அது வந்து இந்த போட்ட மசாலாவால் தான்.
ஓ மசாலா. ம்
மற்ற உள்ளுக்கெல்லாம் சும்மா கச்சான் வறுத்துட்டு சாப்பிட்ட மாதிரி கிடக்கு. அப்படி தான் உண்மைக்குமே இருக்குது.
அது சரி,
அளவா செஞ்ச பொரிஞ்சு ஒன்று இருக்குது. அப்போ நீங்களும் வந்து இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குமென்னு சொல்லி. முக்கியமாக காடைக்கோழி வாங்கி ஒரு பிள்ளைகளுக்கு கொடுங்க, என்ன நிச்சயமாக கொடுங்க.
கொடுங்கோ
ஏன்னு சொன்னால் அதில் நிறைய சத்துக்கள் இருக்கின்றபடியால் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிழமையிலையோ இல்லாட்டி ஒரு மாதத்தில் ஒரு காண்டாலும் இப்படி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நல்லதாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன்.
கட்டாயம்.
ஏன்னு சொன்னால் இப்போ நோய் எதிர்ப்பு சக்திகள் எல்லாம் உங்களுக்கு கூடும் நினைக்கிறேன். இதால் கண்டிப்பான முறைக்கு இருக்கும்.
ஓ
தொடர்ந்து சாப்பிடாதேங்கோ, கிழமையில ஒரு தடவை சாப்பிடுங்க டாக்டர் சொல்கிறேன்.
கிழமையில ஒரு தரம் சாப்பிடணும். அதுக்குள்ள ஒரு காலாயா
சரிதானே? அப்படி இருக்க இப்போ வந்து புரிஞ்சுட்டு இருக்குது. சரி, அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். வீடியோ முடிக்க முன்னே நீங்கள் தான் சொல்ல நினைக்கிறீங்களா கவிக்கு?
கொமெண்ட்டில் சொல்லிட்டு போவோம்.
கமெண்ட்டில் சொல்லுங்க. சரி, Okay.
Okay, bye bye.
அப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்கள் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.